ஒடிச்சி ஒடிச்சி உருகி போனேன்.
செட்டிங் பண்ணி எடுத்துட்டு வந்துருக்கிறோம் நாங்க.
ஏய்.
Happy birthday to you, Zahir bhai. Happy birthday to you. Happy birthday to you, Chacha.
Fan போடுறேன்.
என்ன பாரிஸ் பயப்படுற?
Happy 49th birthday.
Happy 49th birthday.
ஏய் அட்ரா, டக்குனு டைம் ஆகுது, முடி போகுது எல்லாம்.
அப்படியே பாரு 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 கேக்கு.
இது கேக் மேல அடிச்சாத நீ.
ஏய்.
கேக் மேல அடிச்சு கேக் வேஸ்ட் ஆகும்.
அது இந்த நாசில பிக்கா வச்சு அடிக்கணும் தெரியுமா அதெல்லாம்? கை திருப்பி கால நான் கூடுறேன்.
கேக்ல அடிச்சிடாத.
ஏய் திருப்பி கூட ரேச.
இப்படியா?
அது கூட அவன் திருப்பி தருவான்.
அது.
என் மூஞ்சி பக்கமா இருக்குதா?
என் மூஞ்சி பக்கம் பாரு.
ஏய் கேக்கல அடிக்கணும் பாத்துடா.
அட்ரா அட்ரா போடுறா.
குலுக்கு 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 மாட்டேன்.
அடி அடி மாட்டார் மாட்டார் மாட்டார்.
Thank you thank you குடு.
ஓபன் பண்ணு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். என்ன நிறைய கிஃப்ட் வந்துக்குது. ஏதோ ஒரு கிஃப்ட், ஏதோ ஒரு கிஃப்ட்.
ஒரே ஆளு. மறுபடியும் என்ன பக்கா?
வரையில.
வளையல.
ஏய் ஏய்
என்ன போயிட்டே இருக்கு போல இருக்குது.
ட்விஸ்டா மறுபடியும்?
மோதிரமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா?
தங்க மோதிரமா?
அது
பிளாட்டினமா? ஐயோ வைரம்.
இது
ரிங்கு தான் போல இருக்கு அப்போ.
இது சாத்தி அக்கா பண்ண மாதிரி பண்றாங்க. சாத்தி அக்கா.
என்ன போட்டு விட்டு வச்சுக்க?
இல்ல இல்ல கண்டிப்பா. ஏய், வைரம் வைடூரியம்.
Thank you thank you thank you.
ஆ, அடுத்த கிஃப்ட்.
என்னப்பா?
ஷோயோ.
ஷோயோ.
எடு எடுங்க, எடுத்து ஆன் பண்ணுங்க.
என்ன இது வாட்சா ஸ்பீக்கரு?
ஏய் மெதுவா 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 மெதுவா, கீழே போட்டுறாத.
ஸ்பீக்கர். ஏய் சாமான்
ஏய், ப்ளூடூத் ப்ளூடூத்
நீங்க ஆன் பண்ணுங்க, நீங்க ஆன் பண்ணுங்க.
வாங்குனாங்களே, சாமான் வாங்குனாங்களே.
கையில வச்சு கீழே ஆன் பட்டன் இருக்கு பாருங்க.
கீழ ஆன் பட்டன் நல்லா லாங் பிரஸ் பண்ணுங்க.
இந்த இது ஆன் பட்டன் ஆன் பண்ணுங்க. அழுத்திட்டே இருங்க.
இதா
ம்,
அவ்வளவுதான் அவ்வளவுதான், விட்டுரு.
அப்படியே விடுங்க.
அப்பா, இவ்வளோ இல்லையே, என்ன சாமி இருக்கு?
Welcome to MXD.
ஏய், ஆ, ப்ளூடூத் ஸ்டார்ட் பண்ணு.
ஏய் பாட்டு பாத்தியா? ஏய் ஒன்னே நினைச்சு
ஒடிச்சி ஒடிச்சி உருகி போனேன்
செட்டிங் பண்ணி எடுத்துட்டு வந்துருக்கிறோம் நாங்க.
ஏய், ஒச்சி நினைச்சி உருகி போனேன்.
அது திருப்பி வச்சுக்கோங்க. ஸ்பீக்கர் மேல வருது.
ஸ்பீக்கர் மேல வரும்.
சரி வா, பாட்டு கேட்டு சீட் ஆடுவோம், சீக்கிரம் வாங்க. ஸ்பீக்கர் ஒன்று கச்சிச்சுப்பா.
Thank you, thank you.
அவ்வளவுதான், நான் இன்னும் இல்லைப்பா.
ஏய் அது நம்மள எடுத்து கொடு. அட கொடு.
ஏய், சூப்பர்ப்பா.
ஏய், நான் எடுக்க மாட்டேன்ப்பா.
இந்தாங்க, இது நம்ம கிஃப்ட்.
வாங்க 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 வாங்க.
குட்டி கிஃப்ட்.
Thank you, thank you, thank you. Open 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 open.
open பண்ணி பாருங்க. ஒத்தையடி பாதையா?
எப்பயுமே போடுவேன்ல.
ஆமா.
கலைசன் அள்ளும் போல. கலைசன் அள்ளும்.
ஆலன் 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 பாக்கியா.
கலைசன் அள்ளும் போல. ஏய் சரி, வெட்டிங்கப்பா, சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
ஏய், கேக் வெட்டு, கேக் வெட்டு.
மனிஷா, நம்ம போவோம்.
ஜூஸ் போடு, ஸ்வீட் போடு, ஃபன் பண்ணு.
வச்சிருந்தியா? அவர் தேடி நிக்கிறா.
சும்மா கார்ட்ஸ் விளாடுறோம் காய்ஸ் நைட் டைம்ல. இந்த ஆட்டத்தில் அஜிஃபா வித்தியம் ஐக்கியம் பண்ணியாச்சு.
ஏய், நீ யார் ஒளிச்சு வச்சிருக்காண்டா?
போடுறா, ஒளிச்சு வச்சிருந்துக்கிறாடா கலர்.
பாருங்க எவ்வளோ பெரிய ரவுண்டு.
நைஸா அப்படியே அச்சாட்டம் விளையாடு பாக்குறியா?
போடுறா போடுறா போடுறா.
ஆமா, வெள்ளப்பட்டிக்காரன்.
2 ரூபா பந்தயம் கைஸ்.
ஏய்,
பார்த்துங்களா எவ்வளோ பெரிய
என்ன
அவன் மடியில வையா, எல்லாம் உன் முன்னாடி உட்கார வைங்க.
பந்தயம், 2 ரூபா பந்தயம்.
அங்க போ.
சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதுக்காக.
காடு பத்த மாட்டேங்குது இடம்.
12 ரூபாய்க்கு தானா?
ஆ இருக்குது.
இப்போ யாராவது இது பண்ணிக்கோங்க, அப்புறம் வாங்கிக்குவேன்.
ரவுண்டு பெருசாயிடுச்சு கைஸ், ஆட்டம் அதிகமாயிடுச்சு. ஏய் எல்லாம் பாருங்க, ஹாய் சொல்லுங்க. கைஸ் இதை பாருங்க, 2 ரூபால ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 70 ரூபால வந்து நிக்குது. 60 ரூபா கிட்ட வந்து நிக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அவ ஒரு மேட்ச் 30 ரூபா லம்படி அடி எல்லாமே ஜெயிச்சிட்டா.
ஆமா, 30 ரூபா லம்பு, அது சும்மா கிடையாது.
லம்பு லம்பு 30 ரூபா.
இந்த அப்படியே பல்க்கு.
எவ்வளோ வச்சிருக்கீங்க?
நானும் அதுக்கு முன்னாடி ஜெயிச்சிட்டே இருந்தேன். 2 ரூபா மேட்ச் 5 ரூபா மேட்ச்லாம் இன்னும் வேறு ஜெயிச்சாச்சு.
நான் போடல, நான் போடல.
வேற லெவலில் போயிட்டு இருக்குது.
எவ்வளோ வச்சிருக்கீங்க?
மொத்தம் அது 60 ரூபா கிட்ட வந்துடும். அதில்
5 ரூபா.
மாட்ட மாட்டேங்குது.
ஒரு டைம் அடிச்சு மறுபடியும் அடிக்கலாம்னு கேட்டு.
இங்க பாரு.
சரி, விளாண்டதுக்கு ஒரு டைம் ஜெயிச்சில்ல, அதே பெரிய விஷயம். அதுவும் பல்கா போட்டு.
ஆ டீ வந்துச்சு, டீ வந்துச்சு.
ஆமா, இதோ ஜெயிச்சிச்சு அவ்வளவுதான். ஜோக்கரே அதான் ஜெயிச்சிச்சு.
ஹாய் பங்கே.
இந்த பக்கம் ஒன்று இருக்கு.
கைஸ், இப்போ ரெஸ்ட்டுக்காக ஸ்நாக்ஸ் அண்ட் டீ வந்துடுச்சு. டீ சாப்பிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம்.
ஐசா டீ அவ்வளோதான்.
எடு, எனக்கு ஒரு டீயா.
ஏய், என்ன வேணுமா?
நொறுக்கி நொறுக்கி
இல்லை கேட்ட எவ்வளோ? இது ஊற்று, இது ஊற்று.
நிறைய இருக்குது, ஊத்துறீங்கப்பா. அவ்வளோ மறுபடியும் போடாதீங்க.
ஆ போதும்.
ஆனா பசங்க குடிக்க மாட்டாங்கல்ல.
நொறுக்கி போட்டுருக்கா முறுக்கா. உங்களுக்கு தெரிஞ்சா டீ
அப்படியே முறுக்கு எடுத்து ஒரு நொறுக்கு
அவ்வளவுதான், ஒரு எக்ஸ்ட்ரா தானே இருக்கு.
அப்படியே போடு. கண்ணதான் இது இருக்கும்.
நொறுக்கி போட்டுனா வேற லெவலில் இருக்கும். அப்படியே செம்மையாக இருக்கும்.
ஏ நொறுக்கி போட்டா ஸ்பூன் இல்லடா திங்கிறதுக்கு.
அப்படியே அள்ளி கொட்டுவோம் வாயில.
மூணு வேணுமாண்டா?
இல்ல பரவாயில்ல,
கைஸ், முறுக்கு டீ சாப்பிட்டு மறுபடியும் கேம்ஸை கண்டினியூ பண்ணலாம்.
சிப்ஸ் வேணா பிரிச்சுங்க சாச்சா உங்களுக்கு.
கேஸ் முறுக்கு போட்டு டீ.
கைஸ், இன்னைக்கு காற்று நம்ம பக்கம்.
ஏதோ ஒரு பிட்டு ஒன்று எடுத்துன்னு வந்தான்.
2 ரூபாவில் ஆரம்பிச்ச ஆட்டம் 50 ரூபா 60 ரூபா கிட்ட சேர்ந்துச்சு.
இரும்புல போட்டு போட்டான், செம்மையா ஏறிச்சு. அப்படியே சர சர சரன்னு இரும்பு சுட்டுது.
நெக்ஸ்ட்டு இன்னும் இருக்குது. அஜீஃபா ஒரு லம்பா ஒரு 35 ரூபா கேம் ஜெயிச்சா. போயிட்டே இருக்கும் இன்னும் ஆட்டம்.
நீங்க குடிக்கல?